பொறுங்க வரேன்.
எங்க அம்மா வச்சு
அம்மாட்ட போகலாம், கொஞ்சம் பொறுத்துட்டு போ, கொஞ்சம் போ. ஆக்கள் வந்த பிறகு போ, கொஞ்சம்
என்னங்க?
அவங்க சொல்லிட்டு
தொழுவுதும்மா, அம்மா தொழுவுது, கொஞ்சம் பொறுவாரன். இங்கே பாரு, இப்படி ஓடினீன்னு சொன்னால் மாமா கோவம் வந்துடும்.
வேலைக்கு வீசு கொண்டு வெளியே.
சப்ஸ் என்ன பண்ணணும் அகதி? சப்ஸ்கிரைப் டூ ஃபோர்.
நல்லா இல்லை.
இப்படி வா மரியம், வா படி படி படி. நீ தின்னு நீ தின்னு, எனக்கு வேணாம், காட்டுவேன். இங்கே இப்படிங்க, இங்கே வா, இங்கே வா.
அதை வீசி விட்டு போய் கொஞ்சம் அதை வீசி போ, அதை வீசி விட்டு வா.
ஏன் ஏலாதா?
வானாமா போ.
ம் சரி, இப்படி வா. ம் இங்கால வந்து பின்னால் வா.
வெளியே போடி, வாங்க வீச.
இதுக்குள்ளே தெரிஞ்ச ஃபோனுக்குள்ளே தெரிஞ்சாதான் மகதி தெரிவிங்க. அங்கால இருந்தால் தெரிய மாட்டீங்க.
நடந்து வீசுங்க.
மகதி என்ன சாப்பிட்றீங்க?
Banana.
என்ன banana?
Monkey banana.
What banana?
Monkey banana, apple banana.
Monkey banana. What is this? அப்ப என்ன கொண்டு? ஓகே, இங்க பாருங்க மக்களே, this is monkey banana. Mahathi சாப்பிடுறார், அகதி சாப்பிடுறார், மரியம் சாப்பிடுது, நானும் சாப்பிடுறேன். உங்களுக்கும் வேணுமா மங்கி பனானா? ம் மக்களே, உங்களுக்கு வேணுமா கேளு அகதி, கேளு கேளு, அங்க கேளு, அவங்களுக்கு வேணுமா? மரியம் எங்கால வந்தா தானே தெரிவிங்க.
என்ன பேரு? மாவு.
முன்னுக்கு வா, முன்னுக்கு வா,
ஏன்
மாவு என்ன பேரு?
முஆவியா
இப்படி. ஆ இப்படி. ஆ இப்போ தெரியுது. ஆ போனுக்குள்ள எலும்பு.
முஆவியா
ஓ, மௌலியா.
ம் யாருக்கெல்லாம் மங்கி பனானா வேணும்?
முரா அட் முரா.
குட்டீஸ், யாருக்கெல்லாம் மங்கி பனானா வேணும் கேளுங்க. அங்க கேளுங்க, அங்க கேளுங்க.
இதை மட்டும் தான் இப்ப பழகல, பழகல.
நீ இப்படி வா, நீ இப்படி வா, நீ இப்படி வா மரியம், இப்படி வா.
தொலாத்
யா மங்கி பனானா வேணும் கேளு மரியம். யாருக்கு மங்கி பனானா வேணும் சொல்லு.
நிற்காது
நீ வேணா, இது பழுக்கு இல்லடா.
யாருக்கு யாருக்கு பங்கு மரணம் வேணும்?
இது நிற்காது தான்.
வங்கி
என்ன வேலை, நீ தெரிய மாட்டேங்கிய.
ஓதல் படிப்பு எதுவுமே நிற்காது.
யாருக்கு வங்கி பண்ணனா வேணும்?
மாதி கேட்கிறார், யாருக்கு உங்கள மங்கி பனானா வேணும் மக்களே? யாருக்கெல்லாம் வேணும் மங்கி பனானா?
மரியம் சொல்ல எனக்கு
எவ்வளோ வரும் மங்கி பனானா?
எனக்கு
எவ்வளோ?
ஐம்பது ஐம்பது.
ஐம்பது ரூபாயா? இந்த சின்ன ஒரு மங்கி பனானாக்கு விலை மகதி சொல்றாரு ஐம்பது ரூபாயா? இது அநியாயமா தெரியலையா?
அரை கிலோ பழம், அரை கிலோ பழமே எழுபது ரூபா.
அல்லா வாத்துக்கிட்டியா? ம் ஆ இங்க பிள்ளை, பிள்ளைக்கு அங்க பாருங்க, பிள்ளைக்கு மங்கி பனானா வேணுமா? இது யாரு? உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன?
அட்டியாடி
அப்துல்லா ஆகுதி வந்திருக்கிறார். என்ன வேணும்? என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? மங்கி பனானா. என்ன வேணும் உனக்கு? என்னடி வேணும் சொல்ல. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
மங்கி banana.
What is this?
What is it?
Monkey banana.
Monkey banana.
கீழே இறங்கு, கீழே இறங்கு, குழப்படியா.
இந்த மாட்டாங்க. அதை கேட்கிறேன். அவன் கேட்கிறான்.
முராத், முராத், மங்கி பனானா வேணுமா? மங்கி பனானா வேணுமா முராதுக்கு? இந்தா இந்தா இந்த பாரு முராத், முராத், இந்தா இந்த மங்கி பனானா.
அப்பா அப்பா
ஒரு
போல காணை
யாருக்கெல்லாம் மங்கி பனானா வேணும் மக்களே?
வீசுறா உடனே எடுத்து வாங்கி
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மங்கி பனானா தருவோம். வந்து சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மங்கி பனானா சொல்லு.
கையை பார்த்து போகணும்.
வா இங்கே வா, இங்கே வா, பின்னுக்கு வா. அங்கேருந்து கொஞ்சம் நீ இந்த பேக் காட்டி கம்பி ஆட்டு வேலைக்கு வராத. கொஞ்சம் நீ சொல்லு, மங்கி பனானா வேணும்டா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க.
ஆ லைக் பண்ணுங்க. வேற என்ன வேணும்? சக்கை பண்ணுங்க. சக்கரை ஒன்றையா கடிஜா மங்கி பனானா வேண்டாம், சக்கரை பண்ணட்டான், சப்ஸ்கிரைப் பண்ணட்டான்.
சியானா
ம் மதியம் வேணுமா மங்கி பனானா வேணுமா? பழகையில் நீ மங்கி பனானா.
அதான் அவங்க வீசுன, இல்லாட்டி அவங்க தின்றாங்க.
ம் இந்தா பழக்கையில் இந்த அணி தான் செஞ்சு ஆ கிழமை என்ன சிரிச்சது?
தனியை சிரிக்கிறாங்க.
என்ன நடக்கு கிழமை? இந்தாங்க கிழமை ஏல வாழ தோலு.
இப்போ பாருங்களேன், வந்து வந்துட்டாங்க.
ம்
அடுத்த அங்கே பார்த்தான்.
இதுதான் பாஞ்சான்.
என்ன தோதவிசுதான் அப்பா
யாருக்கு யாருக்கு நல்ல பாட்டு பாட தெரியும்? உங்களுக்கா?
அது பாட்டு படிச்சே காட்டுது.
ஆ தம்பி பாட்டு பாட தெரியுமா? உனக்கு பாட்டு பாட தெரியுமா?
துண்டு தெரியும் வாய்ப்புள்ள துண்டு
வேணாம் வேணாம்.
வா முன்னுக்கு வா மாமாட்டா.
இந்த வானத்தை வீசுடா, எனக்கு வேணாம், நான்
ஆ பாடு பாப்போம்.
கொண்டா வீச இருக்கா?
படிச்சு
அல்லா அல்லா அந்த பாட்டு பாடுங்க,
அல்ல அல்ல
ஐயா வீசுற காலமாடா.
சத்தமா படிங்க.
அல்ல அல்ல
Palestine மக்கள் கடந்து துயரம்.
நீயே அல்லா. அல்லாவை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கேளுங்க.
மரியம் வா, அம்மு மாமா பாட்டு படிக்கிறாங்க.
உங்களுக்கு பிடிக்குமான்னு கேளுங்க.
பிடிக்குமா?
எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், அல்லாவை பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிக்குமா?
என்ன போதும்.
ஏன் ஏன் ஏன்
ஆ சரி.
அகதி இங்க வாங்க. இங்க பாரு முராத் மா பீர் வச்சுக்க. Beer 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 beer.
கொடுக்காங்கம்மா இதுகளுக்கு தின்ன மாட்டேங்கி.
Murad இங்க பாருங்க. Beer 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 teddy bear.
என்ன ஏம்மா
Mariam இங்க வாங்க.
தம்பி விளையாட்டு சாமான் ஒன்று எடுத்துவாங்க. போவேன் போவேன்.
அதெல்லாம் அடி வச்சா சேர்ந்துருக்கே பார்ப்போம்.
ஆ எடுத்து கொடுத்துட்டு அப்பா அது பாட்டு படிச்சுக்காரு.
யாருக்கு தொப்பி வேணும்? முராத்துக்கு வேணுமா? இந்தாங்க கள்ள தொப்பி ஒண்ணு இருக்கு, போடுங்க. மாமாடா கள்ள தொப்பி போடுங்க.
எறும்பு கடிச்சு போட்டு சரியா
இருக்கு இதுகள் எல்லாம் திண்டு திண்டு எல்லாம் கொட்டுறது. இதுல வீசிட்டான் தொப்பியை, வீசி வீசிட்டான்.
கொடுக்காங்க, அதுகளுக்கு கொடுக்காங்க. ஆ விளையாட்டு சாமான்
அகதே அகதே
ஒன்று ஒன்று கொடுத்து
முராத் முராத் மியாவ்.
இந்த அப்பா அப்பா கூப்பிடுது. அப்பா சிரிப்பு கள்ள சிரிப்பு இல்ல.
ஆ அடி போட்டு காலில் வைக்க.
காலில் இருந்து மூளை புள்ள கிடையாது.
ம் இங்க பா மரியம் பா, பாட்டு போடுவோம்
அப்பா போயிட்டு அம்மா பாட்டு படிச்சுக்காரு. அதோ பார்த்தார் அந்த பாட்டு படிச்சுக்காரு. போ போ போல. ஓ
வாங்க. கார் கார் பாட்டு படி.
வாழைப்பழம் குழுகுசூரால ஓதுவாரு.
ஆ மரியம் மோதி காட்டுமா குல்சூரா.
ஓடிக்காட்டு
ஆ உம்மா கடிக்கூடாது
இந்தா.
பாப்பா, நானே சமாளிச்சிட்டேன் ஓசையை.
ஆ
அக்கு போன் தாண்டி கேட்க தரமாட்டேன்ச்சு. நான் ஓ பண்ணுறேன் மாமான்ட்டு ஓ பண்ணா பார்த்துட்டு இருந்து ஓ பண்ணிட்டாங்கன்ட்டு கத்து.
ம் வேலை செய்யற
ம்
அப்பா படிச்சு காட்டுங்க. அதோ பாரு பாரு ஆறு பிள்ளையாரு. ம் அம்மு மாமா, அம்மு நம்ம மாமா நேருக்கு அம்மு மாமா நேருன்னு தான் சொல்லும்.
அகதே ஆ
மாத்தி சொல்லவே மாட்டேது, அம்மு மாமான்னு தான் சொல்லும்.
இல்லை, எனக்கு பாட்டு படிக்க தெரிஞ்சு சொல்லித்தாங்களா அப்பாங்க? இங்கே வாங்கண்ணே, வாங்க சொல்லித்தாங்க வாங்க.
படிச்சு கேட்டாங்க.
யார் பாட்டு படிச்சு தரப்புற எனக்கு? இங்கே வாங்க. எனக்கு பாட்டு சொல்லித்தர யாரு பார்ப்போம். வாங்க, இருங்க. இதில் இதில் இருந்து சொல்லித்தாங்க பாப்போம் பாட்டு. இருங்க, கீழே இருந்தால் தானே தெரியும். இருங்க, ம் இருங்க.
படிக்காது.
பாட்டு தெரியாதா உங்களுக்கு? தெரியுமா? அப்போ இங்கே நீங்கள் வந்து படிங்க, இங்கே நீங்கள் வந்து படிங்க. ஆ இப்போ படிங்க. அது காணிங்க.
ககுசம்.
டேய் இல்லை, வாழைக்குலை வாழைக்குலை போயிட்டான்.
எஸ்கேப் ஆயிட்டு பார்த்தீங்களா? மரியம் எஸ்கேப் ஆயிட்டு.
இங்கால வந்தால் தானே தெரியும். வந்து தெரிஞ்சால் தான் குட்டிஸ் தெரியலாம்.
ம்
கேளு, என்ன வேணும்னு கேளு. உங்களுக்கு வாழைப்பழம் வேணுமான்னு கேளு.
வாழைப்பழம் உங்களுக்கு வேணுமா?
அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் தெரியும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதான் தருவேன்,
இல்லாட்டி தர மாட்டேன், தர மாட்டேன்.
இல்லாட்டி இல்லாட்டி தர மாட்டேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணினா மட்டும்தான் வாழைப்பழம். மங்கி பனானா வேணுமுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி?
ரெண்டு மணி நேரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
இல்லாட்டி no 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 தர மாட்டேன். மங்கி பனானா என்ன?
இல்லாட்டி தர மாட்டேன்.
ஆ ம் வேற வேற என்ன சொல்ல?
நேரம்
நேரம் இப்போ நாலு இருபது.
நாலரை என்ன?
ம் நாலு இருபது.
அப்பா மூணே முக்கால்.
மாதிரி எங்க இங்க
அடுத்த மருந்துக்கு ரெடி ஆயிடும்.
உங்க மஞ்சள்.
மழை பெய்யுது என்ன
அங்கிருந்து வீசாத வழுக்கு விழுந்துரும். அப்பா சொல்லி காட்டேன், நல்லா தூங்கும் போது துவா ஆ பாட்டெல்லாம் சொல்லி காட்டேன்.
துவாவில் தெரியாது மரியாமுக்கு தெரியாது, தெரியாது, தெரியாது.
போவேன்
தெரியுமா உங்களுக்கு துவா? தெரியுமா? தெரியுமா?
அவனுக்கு முன்ன சொல்லும், சொல்லி காட்டேன்.
எப்படி மகதி தெரியுமா?
ஓ
மகதி சொல், மகதி சொல், டக்குன்னு சொல், மகதி சொல்.
அல்லாம பிஸ்மிக்க அமுத்து வாயா
வமுத்து வமுத்து
அம் தூங்க போறேன்.
இது என்னத்துக்கு சொல்றது? ஆ அப்போ சாப்பிட
சாப்பிடு பிஸ்மில்லா
மட்டுமா?
முழுசா சொல்லணும், பிஸ்மில்லா சொல்லக்கூடாது, முழுசா சொல்லணும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்.
பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர்
மரியம் என்ன சொல்றது?
ம் அப்போ தூங்கி எழும்பும்போது
பிஸ்மில்லா.
பிஸ்மி ஏ
தூங்கி எழும்பும்போது ம்
தூங்கி தூங்கி எழும்புறதே அங்க அடி விழுந்து எழும்புறேன். அதெல்லாம் அங்க சொல்லி போடுறேன்.
ம் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாலும் ம் அடே இதோட பத்து பழம் தின்னுட்டானா தான்.
மாத்தி மாத்தி வைங்க, மழை காலம்.
எங்கடா இங்க வா, இங்க வா, இங்க வா.
சளி பிடிக்கும்.
வராட்டிங்க பாரு, மாமா தெரியும் தானே, கம்பெடுத்துட்டு கூப்பிட்டாவா? கூப்பிட்டாவா? நான் பறிக்க மாட்டேன், கூப்பிட்டாவா? இரு இருந்து தின்னு,
அது குளிச்சு வச்சு
பின்ன
இதோட போதும்.
வருவான்.
குளிச்சுட்டு
காட்டு காட்டு, பழத்தை காட்டு. இங்க பாருங்க, இந்த மண்டை மாங்காய் மண்டை இருக்கான்ல, இந்த மாங்காய் மண்டை பத்தாவது கோழி கூட்டு வாழைப்பழம் தின்னான் பாத்துங்க. எத்தனாவது பழம்டா?
பத்தாறு.
பத்து பழம் தினிக்கான். இது வயிறா இது வாக்காலா? இங்க பாரு, இது வயிறா இது வாய்க்காலா?
ஆனால் சாப்பாடு சோறு பண்ண மாட்டான், கள்ள சாப்பாடு தான்.
பத்து பழம் திணிக்கிறாங்க மக்களே. ம் நம்மளாலேயே முடியாது, நம்மளாலே நாலு பழத்துக்கு மேல சாப்பிட இயலாது. இது பத்து வாய் பழம். அங்கே பாரு, இது வயிறை பாரு, வயிறை பாருங்க, வயிறு.
நான் ஒரு குறையும் சொல்லுவேன், வயசு வைக்க குழந்தைய கொடுத்து சாப்பிடு
இது வயிறா வாய்க்காலா? ம் இது வயிறா இல்லை வாய்க்காலா மக்களே? நல்லா பாருங்க.
நான் சொல்லுவேன்.
பத்து பழத்தை முழுங்கிட்டு இருக்கி. ஓமா வாட்டர்ல ஒரு லிட்டர்ல கொடுக்கணும் இதுக்கு.
நாங்கள் வாழைக்குலை வச்சுதான் நான் அதை சொன்னேன்.
பொடியாண்டி வேணுமாண்டுகள் பழம் வேணுமாண்டுகள் அவங்க
வேணுமா?
ஓ
அதை பார்த்து கேளு, பார்த்து கேளு.
வேணுமா?
என்னன்னு கேளு.
நீ செக்க பண்ணிட்டா விஜய் பண்ணிட்டா அவங்க
ஆ
இது மட்டுமாடா
தருவேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணினா தான்
படிச்சு?
விஜய் போட்டா அவங்க தருவேன்.
லைக் பண்ணி
இந்த காத்தி லைக் பண்ணுது.
இது மட்டும்
ஓ ஓ லைக் பண்ணுறாங்க என்ன?
இது மட்டுமா?
எத்தனை பேர்?
மூணு பேரு.
மூணு பேர். சொல்லுங்க, இன்னும் எல்லாரும் லைக் பண்ணுங்க சொல்லுங்க.
என்ன ரெண்டு செஞ்சு ஒன்று தான் செஞ்சுக்கிறா.
நல்லா லைக் பண்ணுங்க.
ஓ லைக் பண்ணாட்டி என்ன செய்வீங்க? உங்களுக்கு கோவம் வந்தால் என்ன செய்வீங்க?
உங்களுக்கு தனியாங்க.
அவன் இங்க பாரு, இது பன்னெண்டாம் மாதம் பத்தாம் தேதி.
கோவம் வந்தால் என்ன செய்வீங்க?
இதுதான் இன்றைக்கு படிச்சது.
ஹாய், என்ன பேரு? ஹஸ்னி. ஹஸ்னி லைக் பண்ணிட்டீங்களான்னு கேளு. ஹஸ்னி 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 நீ லைக் பண்ணினியான்னு கேளு.
லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டா இந்த பச்சோ.
பேரை சொல்லி கேட்டு, பேரை சொல்லி கேட்டு. ஹஸ் ஹஸ்னி நீ லைக் பண்ணிட்டியான்னு கேளு.
லைக் லைக் பண்ணிட்டியா? லைக் பண்ணிட்டியா? இந்த
ஆ வாழைப்பழம் தான். ஹஸ்னி நீ எந்த இடம் கேளு.
ஓ ஓ
ஹஸ்னி நீ எந்த இடம், எந்த இடம்னு கேளு. எந்த இடம்னு சொல்லு, சொல்ல சொல்லு. என்ன கீரியங்களையா? கிரீம் கிரீம் கடையா?
ஹலோ,
ஆ ஓகே கேளுங்க. ஹஸ்னிக்கு வாழைப்பழம் வேணுமான்னு கேளுங்க.
இது நோவுது அன்னைக்கு.
வேணுமா? இந்த
ஆ சாப்பிடு.
சாவு.
ஆ ஆனால் லைக்கை போட்டுருன்னு சொல்லு.
ஆ தேங்கி போட்டுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணினியான்னு கேளு ஹஸ்னி.
லைக் பண்ணுங்க.
ஆ இல்லாட்டி வாழைப்பழம் தான் மாட்டேன்.
என்ன இப்படி ஆரம்பிக்கிற?
இல்லை.
அக்கு வாழைப்பழம் தாரேன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும் என்ன?
ம்
ஓ
நீங்க
அம்மா தொழில் முடிச்சிட்டா எப்படா எஸ்கேப் ஆகுறேன்னு இருந்தா ஓடிட்டான். இனி இனி கொடுக்க வேணாம் வாழைப்பழம் கொடுக்காங்கிறாதா?
இந்த நீயும் போயிட்டு கதைக்கிறியா?
கொடுத்தீங்கன்னா இப்ப குடும்பம் அடி வந்தவருக்கு.
நீயும் போயிட்டு லைவ்ல கதைக்கிறியா?
பாரியா
பா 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 போடுறியா?
பாரியாடா.
பா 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 போடு, போயிட்டு போ போ. அதை பிடிக்கத்தான் பார்ப்போம்.
ம்
பா பா போடுறியா போயிட்டு? ஆ கால் கால் நோ.
கை நோவுது போல பாவம். காலைல போட்டு ஊசி.
ஓ ஒரு ஊசி தான்.
ம்
காலில் மட்டும் போட்டேன் அதான்.
அப்படித்தான் மரியமுக்கும் போடும்போது சின்ன கடந்து கத்திட்டு மூணு நாலு நாள் காய்ச்சலாக இருந்துச்சு பிள்ளை.
ஆ
அதுக்கு என்ன ஊசி?
ஆறு மாதம் ஊசி,
நாலு வயசு ஊசி.
பொட்டைக்கு அப்படித்தான் மூணு நாள் தான் ஆறு மாசம்
ஆறு மாதம் ஊசி.
ஆமாம்.
ஊசி.
இப்போ இல்லை, மூன்றரை வருஷத்துக்கு முன்ன ஆறு மாதம் ஊசி.
அல்ல
ம்.
விடு பாப்பா, முடிய முடியே முடிச்சிருக்கிறோம். கொண்டு போகல மழை பெய்யும். அப்பா
தலை பரம இருக்கு, சளிக்கு சின்னமா.
அப்பா
ம்.
ஏன்னா நேற்று பைக் ஓட்டம் தானே, முந்தா நாளும் பைக் ஓட்டம் தொடர்ந்து. ஓ
பார்க்கலாம்
பார்க்காத, பார்த்தாலும் வந்துடும், பார்க்காத.
பார்க்கலாம். ஆ.
அவங்க கொரோனா
அது சின்ன பிள்ளை தான் எல்லா நமக்கு.
சும்மா சளியை பிடிச்சிட்டு கொரோனா.
அதெல்லாம்
இந்த சின்னம்மா பாட்டுக்கு நீங்க சத்தம் போடாம.
இது சின்ன பிள்ளைகளுடைய சொன்னா நெஞ்சிடாது புறவையில உள்ளுக்கையில் உள்ளுக்கையில் ஆரம்பிக்க விடும்.
அகதி இங்க வாங்க. அகதியை கூப்பிடு.
இந்தியால ஒரு இடத்துல மாஸ்க் போட சொல்லிக்குது, கட்டாயப்படுத்தி.
என்னது?
மாஸ்க் மாஸ்க் முகமூடி போட, முகமூடி கவசம்.
ஆ.
ஏதோ கேரளா பகுதியோ
ஓ ஏதோ பேர் சொன்னா கேரளால
அது இன்றைக்கு இல்லையா, அது கண நாள் எப்படி சொல்லி.
காலையிலேயும் சொன்னாங்க, சொல்லி சக்தியில சொன்னாங்க.
இது என்ன சாகுது? விளையாட்டு சாமானா? இங்கே பாருங்க ட்ரக்கெல்லாம் வந்து, இங்கே பாருங்க காரெல்லாம் வந்து
வீட்டில் தமிழ்நாட்டிலே பெரிய நாடு அந்த
இந்தியாதான் பெரிய நாடு, சனத்தொகையும் கூட
ஐங்கண்ட கார் வந்து ஐங்கன்னு வந்து.
அந்த வெள்ளம் வந்து கூட தவறாக நம்மளை Muslim பண்ணி தான் போயிருக்காங்க.
பெரிய நாடு. ஆ
ஒரு கிழமைக்கு வந்து டீச்சர்ல வாங்க எங்களுக்கு பள்ளியாயிருந்தாங்க.
இந்த காரையும் அகதி இங்கே பாருங்க
அப்போ எப்படி அந்த செத்துருக்காங்க?
Fine, fine.
சொயின் சொயின் பப்பரபாக். இங்கே பாருங்க ஒயின் காரு, ஒயின் காரு.
இந்த நாளைக்கு போகும். முதல்ல இருக்கிறாங்க நல்ல ஒரு இதாக.
அகதிக்கு மண்டையில் டிரு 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 டிரு. அகதியை காணி. அகதி இந்த ஆகிக்குதே.
இது வைங்க.
ம் ம்
நான் முடிச்சுவேன்.
அதானே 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 அதானே.
ம் செஞ்சு முடிச்சிட்டீங்களா? ம் ம் பாப்பா எங்கே?
நான் முடியுது.
சரோஜினா படம்
என்ன?
சிக்னல்.
ஓ my God. <laughs>
ஆ ஏன் அதுதான் போல
ஆ ஆ ஆ ஆ.
ம்.
எனக்கும் அதான் பிரச்சனை. கல்சியம் கூடிட்டோம், கூடி கல்சியம் கூடினா பல்லு கூசுமா?
அக்கா கோட்டி.
கல்சியம் ஓ கூடுனோடனே கூசுது.